இணையத்தில் வைரலாகும் 4 வயது சிறுவன். 4 வயதா? நம்ப முடியல தானே? உங்களைப் போலதான் நானும் ஆரம்பத்தில் இந்த வீடியோ பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். இந்த சிறுவன் எந்த இடம் என்று சரியா தெரியல. ஆனாலும் ஒரு சிறந்த cricket வீரனுக்கு உண்டான பயிற்சி, முயற்சி, நம்பிக்கை, திறமை அனைத்தும் இந்த சிறுவன் அடிக்கிற ஒவ்வொரு பந்தும் சொல்லும். என்ன ஒரு ஸ்டைல்! உண்மையில பார்க்கறதுக்கே மகிழ்ச்சியா இருக்குது. செமையா இருக்குடா பையா. நாளை உனக்கான உலகம் வரும். தொடர்ந்து பயிற்சி செய். உண்மையில் உனக்கான களமும் விரைவில் வரும் என்று thurainila media குழுமத்தினூடாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பவங்க, இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு சில மணித்தியாலுக்கு முன்பாக வைரலாகி ஒவ்வொருவரும் பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வீரன், இந்த சிறுவன் எந்த இடம் என்று தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லலாம். அவருக்கான வாழ்த்துக்களையும் சொல்லலாம். மீண்டும் மற்றும் ஒரு பொழுதினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி.